போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம் அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னொருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையொருடை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் தென்கையிலை இலை நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள் திருமுறை முற்றோதல் தாண்டக விண்ணப்பம் அன்னம்பாளிப்பு ஆதியவற்றிலும் இன்று சாந்தலிங்க பெருமான் மாத குரு வழிபாடு கைலை குருமணி தமிழறி வழிபாட்டு தந்தை அவர்களின் நூறாவது நான்மங்கலத் தொடக்கம் ஆகியவற்றையொட்டி இன்று காலை முதல் திருமுறை வேள்வி திருவாசகமுற்றோதல் திருமஞ்சனம் பாவொன்று பூவொன்று பேரொழி வழிபாடு அன்னம்பாழிப்பு அதைத் தொடர்ந்து பிற்பகலில் அருளாளர்களுடைய அருறை ஆதி என நடைபெற இருக்கின்றன இதில் நேரடியாகவும் நேரடியாகவும் கலந்து குருவர்களும் திருவர்களும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம் காவா எனக்கு திரடையை போற்றி கையில மலையானே போற்றி போற்றி தன்கடன் ஏனையும் தாங்குதல் எண்கடன் பணி செய்து கிடப்பதை திருச்சிற்றம்பலம் இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேல வணங்கிக் கொள்ளுகின்றோம் உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம் உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம் பலம்